வணக்கம் மக்களே. மக்கள் சேவையே மகேசன் சேவை என்ற அடிப்படையில் மக்கள் நலன் கருதி வெளியிடப்படும் இந்த காணொளி மக்கள் வாழ்க்கையில் சிறிதளவேனும் நன்மையை ஏற்படுத்துமாயின் அதுவே இந்த காணொளியின் மிக பெரும் வெற்றியா நினைக்கிறேங்க. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரத்தில் இதுவரைக்கும் 57 பேர் உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 260க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இந்த நிகழ்வு நிகழ்வதற்கு யார் காரணம்? இந்த நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க என்ன செய்யணும்? மேலும் மக்கள் இது போன்ற நிகழ்வுகளிலிருந்து தப்பித்துக் கொள்வது எப்படி? விஷச்சாராய இறப்பிற்கு அரசு நிவாரணம் வழங்குவது சரியா? இது போன்ற கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் விடை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கள்ளசாராய இறப்பிற்கு யார் காரணம்? எப்பவுமே ஒரு பிரச்சனைனா பிரச்சனையை பார்க்கக்கூடாது, பிரச்சனைக்கான காரணத்தை பார்க்கணும். மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் டாஸ்மாக்கில் குடிக்காம கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க சாராயம் குடிக்கிறதுக்கு அடிமையாக இருக்காங்க. அடிமையானது எப்படி? டாஸ்மாக்கில் விற்கிற சாராயத்தை வாங்கி குடிக்கிறதுனால தான் அவங்க அதுக்கு அடிமையாக இருக்காங்க. அடிமையான ஒருத்தரால் குடிக்கிறத நிறுத்த முடியாதுங்க. ஸோ டாஸ்மார்க் விற்பனை தான் அவங்கள கள்ள சாராயத்தையும் குடிக்க வச்சிருக்கு. டாஸ்மாக்கில் விலை அதிகம் அப்படிங்கிறதுனால அவங்க கள்ள சாராயத்தை வாங்கி குடிச்சிருக்காங்க. ஸோ அரசு தான் இதுக்கு காரணம். அரசு டாஸ்மாக்கில் சாராயம் விற்காமல் இருந்திருந்தா அவங்க இந்த சாராயத்துக்கு அடிமையாயிருக்கவே மாட்டாங்க. அரசு டாஸ்மாக் விற்பனைக்கான காரணமாக ரெண்டு காரணம் சொல்கிறாங்க. முதல் காரணம், டாஸ்மாக் விற்பனை இல்லை அப்படின்னா கள்ளசாராய விற்பனை அதிகரித்து அதன் மூலமாக உயிரிழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இப்போ என்னங்க நடந்திருக்கு? ரெண்டாவது காரணமாக அரசு சொல்கிறது டாஸ்மாக் விற்பனை மூலமாக அரசுக்கு வருவாய் வரதா சொல்கிறாங்க. உண்மையிலேயே டாஸ்மாக் விற்பனை மூலமாக வரக்கூடிய வருவாயை கொண்டு மக்களுக்கு சேவை செய்கிறதா இருந்தால் அப்படிப்பட்ட சேவை மக்களுக்கு தேவையே இல்லை. ஏன்னா நல்லா இருந்த மக்களை அழிச்சு அவங்ககிட்ட இருக்க பணத்தெல்லாம் பிடுங்கி அதுக்கப்புறமா மக்களுக்கு சேவை செய்கிறதும் நிவாரணம் தரதும் தேவையே இல்லாத ஒன்று.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம்.
அரசுக்கு வரக்கூடிய வருவாய்
காசு பணம் துட்டு மணி மணி
மக்களுக்கு எந்த அளவுக்கு பயன்படும் அப்படின்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
நல்ல வாயம் சம்பாரிச்சுத நார வாயம் துண்ணுற.
சினிமா படம் போடுறதுக்கு முன்னாடி புகையிலை புற்றுநோயை உண்டாக்கும், மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும், உயிரை கொல்லும் அப்படின்னு போட வைக்கிறதோட அரசோட கடமை முடிஞ்சறது இல்லை. நீங்கள் கள்ளச்சாராய விற்பனையினால் இறந்து போன 57 பேர் மட்டும்தான் பார்க்குறீங்க. ஆனால் டாஸ்மார்க் விற்பனையினால் காலங்காலமாக பல உயிர்கள் பலியாகி இருக்கு. பல குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வந்திருக்கு. இன்னமும் பல உயிர்கள் பலியாகிட்டு தாங்க இருக்குது. சாலை விபத்துக்கு மதுபோதையும் ஒரு காரணம். பல குடும்பங்கள் பொருளாதாரத்தால் நசுக்கப்பட்டு சொல்ல முடியாத துன்பங்களுக்கு ஆளாகிட்டு இருக்காங்க.
நான் வெளியில் விசாரித்த வரைக்கும் 5ல் 4 குடும்பம் கஷ்டப்படுறது இந்த மது போதைக்கு அடிமையாகி இருக்கிறதுனால தான். ஒரு குடும்பத்தில் குடும்பத் தலைவர் மது போதைக்கு அடிமையானா அந்த குடும்பத்தோட வருமானம் எல்லாமே டாஸ்மாக்கு போயிடும். அப்புறம் சாப்பாடு செலவு, வீட்டு செலவுக்காக கடன் வாங்கணும். அதுக்கப்புறம் அந்த கடனும் கட்ட முடியாமல் கஷ்டப்படணும். மானம் மரியாதை எல்லாத்தையும் இழக்க வேண்டி வரும். அப்புறம் மது போதைக்கு அடிமையானவங்க வீட்டில் சண்டை ஏற்படும். அதனால படிக்கிற குழந்தைங்க ஒழுங்காக படிக்காது. அதுக்கப்புறம் வருமானத்துக்காக படிக்கிற குழந்தைங்களையும் படிப்பை விட்டு நிறுத்தி வேலைக்கு அனுப்ப வேண்டிய சூழல்லாம் வருது. பெண்கள்ல இருந்து படிக்கிற பள்ளி மாணவர்கள் வரைக்கும் இந்த மது போதைக்கு அடிமையாகி தங்களோட வாழ்க்கையை அழிச்சுக்கிறாங்க. இந்த டாஸ்மாக் விற்பனையை தடை பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தடை பண்ணலாங்க. ஏற்கனவே குஜராத், பீகார், மிசோரம், நாகாலாந்து ஆகிய மாநிலங்களில் தடை பண்ணியிருக்காங்க. நம்ம மாநிலத்தில் கூட கொரோனா காலத்தில் ஒரு 47 நாள் மது விற்பனை தடை செய்யப்பட்டிருந்துச்சு. அப்போ எல்லாரும் ஒழுங்காதாங்க இருந்தாங்க. அப்படியே தடை பண்ணியிருந்தா கூட மக்கள் நல்லா இருந்திருப்பாங்க. ஆனால் நம்ம கவர்மெண்ட்டு தான் வருமானத்துக்காக மீண்டும் மது விற்பனையை கொண்டு வந்துட்டாங்க. நம்மளுடைய ரெண்டாவது கேள்விக்கு வருவோங்க. இது போன்ற விஷச்சாராய இறப்புகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல டாஸ்மாக்கை இழுத்து மூடணுங்க. ரெண்டாவது, எங்கேயுமே கள்ளச்சாராய விற்பனை நடைபெறாமல் தடுக்கணும். இதை அரசு செய்யணுங்க. அரசு செய்யணும் அப்படின்னா மக்கள் எல்லாரும் ஒன்றா வலுவான கோரிக்கையாக இதை முன்வைக்கணும். நம்மளுடைய மூணாவது கேள்விக்கு வருவோங்க. இது போன்ற விஷச்சாராய இறப்புல இருந்து தப்பிப்பது எப்படி அப்படின்னா, முதல்ல மக்கள் விழிச்சுக்கணுங்க. முதல்ல புதுசாக யாரும் மது போதைக்கு அடிமையாகாம தடுக்கணும். ஏற்கனவே அடிமையானவங்களை அதிலிருந்து மீட்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் முக்கியமாக பொறுப்பெடுத்துக்கணும். ஏன்னா அரசாங்கம் நமக்கு உதவுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்கிறது புத்திசாலித்தனம் இல்லைங்க. இந்த மது போதைக்கு அடிமையாகாமல் இருக்கிறதுல அரசுக்கு மட்டுமே பங்கு கிடையாதுங்க. மக்களாகிய நமக்கும் பங்கு இருக்கு. நாமளும் நம்மளை சேர்ந்தவங்களும் இதில் அடிமையாகாமல் இருக்கிறதுல நம்ம பொறுப்பெடுத்துக்கணுங்க. இப்போ நம்மளுடைய கடைசி கேள்விக்கு வருவோங்க. விஷச்சாராய இறப்பு இது போன்ற நிகழ்வுகளுக்கு அரசு நிவாரணம் வழங்குவது சரியா? இது போன்ற நிகழ்வுகளுக்கு நிவாரணம் வழங்குவது அதை ஊக்குவிப்பது போல இருக்குங்க. இருந்தா கூட நடந்தது நடந்து போச்சு. பாதிக்கப்பட்டவர்கள் ஏழை மக்கள் அப்படிங்கிறதுனால அவங்களோட குடும்ப நலன் கருதி 1 அல்லது 2 லட்சம் நிவாரணம் கொடுத்துட்டு இதுக்கு மேலே இது போன்ற விஷச்சாராய இறப்புகளுக்கு நிவாரணம் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு அரசு அறிவிக்கிறது தான் சரியானதாக இருக்குங்க. 10 லட்சம் நிவாரணம் என்பது அரசு தன் மீதான தவறை மறைப்பதற்கு கொடுப்பது போன்று இருக்குதுங்க. அதுக்கு பதிலாக பணி செய்யும் போது இறந்தவர்களுக்கு கொடுக்கிற நிவாரணத் தொகையை சேர்த்து கொடுக்கலாம், அல்லது இராணுவத்தில் இறந்தவர்களுக்கு கொடுக்கின்ற நிவாரணத் தொகையை சேர்த்து கொடுக்கலாம். மக்கள் முழிச்சுக்கணுங்க. பணத்துக்காக ஓட்டு போடாமல், இலவசத்துக்கு ஆசைப்பட்டு ஓட்டு போடாமல், ஜாதி மதம் பார்க்காம நல்ல மனிதரா அப்படிங்கிறத மட்டும் பார்த்து ஓட்டு போட்டால் கண்டிப்பாக வாழ்க்கை மாறுங்க. வாழ்க பாரதம், வாழ்க இந்தியா. நன்றி மக்களே.